ஹாய், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிப் அண்ட் பிளே கம்பெனி வந்து ஸ்ரீலங்காவில் ரெஜிஸ்டர்ட் ஆகிருக்குது. இந்த ரெஜிஸ்டர் ஆகப்பட்ட ஒரு கம்பெனியில் வந்து இப்போ வந்து ஹம்பேக்குன்ற ஒரு பிராண்ட் நேமில் வந்து இந்த காஃபி மெஷினை பற்றி அவங்களுடைய ஸ்டாஃப் வந்து செஞ்சு காட்ட போகிறாங்க. ஆகவே நீங்கள் இதை கொஞ்சம் பாருங்கள், டிஃப்ரெண்டான அனுபவமாக இருக்கும். ஆகவே ஹோட்டல் டூரிசம் சைடில் இருக்கிறார்கள் இதை கொஞ்சம் வடிவாக பாருங்கள்.
Okay, we just uh, uh making one latte, huh?
I have to catch you guys. You guys not giving me my quotation.
Mm.
இது வந்து உங்களோட ஒரு செய்முறையாக இருக்குது. இந்த செய்முறையை பார்த்தீங்கன்னா இப்போ ஹோட்டல் டூரிசம் சைடில் இருக்கிறார்கள் இதை கொஞ்சம் பார்க்கலாம். அதில் டிஃப்ரெண்டான அனுபவம் இருக்கிறார்கள். இப்படியான காஃபி மிஷினை வச்சு கொண்டு செய்கிறாக்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா விதி வித்தியாசமான விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம Gopi Insider logo நம்ம அதில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஆள்ற பிக்சர்ஸ் இருக்கும். அந்த பிக்சரையும் நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுட் ரேட் ஃபுட் ரேட்டுடையது பாருங்க. இப்போ நம்மளோட Gopi Insider அந்த லோகோவே நாங்கள் இதில் அப்லோட் பண்ணோம். நாங்கள் அப்லோட் பண்ணி போட்டு இந்த இது வந்து ஸ்கேனிங் ஒரு சிஸ்டம் உண்டு. இதில் வந்து தானாகவே வந்து நம்மளோட லோகோ வந்து பிரிண்ட் ஆகுது. அதே மாதிரி உங்களோட ஃபோட்டோஸ் இருக்கலாம், உங்களோட உறவினர் ஃபோட்டோ இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை வந்து பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு தருவாங்க. இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கலாம். ஆகவே கேம்பேக்குன்ற ஒரு பிராண்ட் நேமில் வந்து இவங்கள் வந்து காஃபி மிஷினை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஆகவே டூரிசம் சைட்டில் இருக்கிறார்கள். உதாரணமாக இப்போ நம்ம ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸில் வாழைச்சின்ன ஏரியா இல்லை அருகம்பு ஏரியாவில் இருக்கிற ஆட்கள் வந்து இதை கொஞ்சம் பார்க்கலாம். அதை விட ஹோட்டல் டூரிசம் ஏரியா இருக்கிற ஆட்களும் இதை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து சைனாட பிராண்டட் எல்லாமே. இவங்க உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்லிருந்து உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வந்து உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். அது அது சம்மந்தம் இல்லாமல் இவங்க வந்து உங்களுக்கு தேவையான ட்ரைனிங்கையும், அதாவது மெஷின் இவங்களோட மூலமாக பர்ச்சேஸ் பண்ணால் அவங்க அதுக்கு உங்களுக்கு உரிய ட்ரைனிங்கும் தரக்கூடிய மாதிரி இருக்குது. இது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட லோகோ அப்படி பிரிண்ட் பண்ணப்பட்டு வந்திருக்கும். ஆகவே இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி உங்களோட ஏதாவது போட்டு நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். லோகோட சைஸும் அவங்க க்ரியேட் பண்ணி தருவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ SIP and play கம்பெனியை பற்றி பார்த்தீங்கன்னா இவங்கள் உண்மையில் நிறைய எங்களுக்கு அனுபவத்தை தராங்க. இவங்களோட மேனேஜ்மெண்ட் சைட்டுக்கு நாங்கள் thanks பண்ணிக்கொண்டு இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தொழில் உண்டு. இப்போ இது நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா டூரிசம் சைட்டில் இருக்கிறார்களோ சரி, இல்லாட்டி யாராவது சரி, இந்த தொழிலை வந்து செய்யணுமெண்டா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பாருங்கள், பீட்சா வந்து நம்ம கடையில் போய் சாப்பிட்டு இருப்போம். ஆனால் அதே பீட்சாவை வந்து ஐஸ்கிரீம் மாதிரி ஒன்று செய்கிறதுக்குரிய ஒரு ஒரு விடயத்தை ஒன்று காட்டப்படுறாங்க. ஆகவே அவங்களோட செஃப் வந்து இதை வந்து உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறாங்க. பாருங்கள், இது ஒரு தொழிலாக வந்து நீங்கள் செய்யறேன்னா இந்த இந்த மூணு மெஷினையும் வாங்கி எடுத்தால் நீங்கள் தொழிலாக செய்யலாம். இவங்களோட த்ரூ இவங்களோட கம்பெனியோட நீங்கள் கனெக்ட் பண்ணி இந்த மெஷின் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு இப்போ பிட்சா செய்கிற மாதிரி அவங்க வந்து அதுக்குரிய மெட்டீரியலை வச்சு இப்போ செஞ்சு கொண்டிருக்கிறார். பாருங்கள், இது ஒரு இதே மாதிரியே நீங்கள் இவங்கள்ட்ட ட்ரைனிங்ஸும் எடுக்கலாம். அதாவது மெஷின் எடுப்பீங்கன்னா அவங்க ட்ரைனிங்ஸ் தரதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
අපි නෝමලි පීසා ගන්නේ අපි මේ මේ වගේ අරගෙන ෂීට් කරනවා. රවුම් වුණේ තමයි පීසා අපි කන්නේ. මේ ඩෝ එක අපි ඒ ඒ ඩෝ එකම අරගෙන ඉතින් අයිස්ක්‍රීම් එකක් වගේ කන්න තමයි හෝන් එකක් අරගෙන අරගෙන විදියට තමයි පීසා එක කන්න යන්නේ. ඒතර අපි මේක ඩෝ එක මේකට දාලා
ரைட், பார்த்தீங்கன்னா அந்த இதுக்குள்ள
මේකට දැම්මම ආ අපි හීට් එක තියලා තියෙනවා.
ம்
එතකොට අපි මෙතන විනාඩි හැටක් ඇතුළත අපි මේක බේක් වෙනවා. මේක කරාම
எல்லாமே ஆட்டோமேட்டிக்
ඔටෝමැටික් වෙනවා. විනාඩි තප්පර හැටක් ඇතුළත අපි මේක බේක් වෙනවා. මෙතන අපිට හීට් එක හදා ගන්නවා.
ஹீட்
අපිට මේ තියලා තියෙන්නේ.
எல்லாம் ஹீட்டில் செட்டிங் எல்லாம் போட்டு அதை செய்யலாம் பாருங்கள்.
තියලා තියෙන්නේ. අපි තප්පර හැටක් ඇතුළත අපි මේක බේක් වෙනවා. මං ඊළඟ ස්ටෙප් එකට යනවා. මේක ඉවරනම අපිට මේ වගේ ප්‍රොඩක්ට් එකක් එන්නේ.
ஆகவே இப்படி வந்தோடனே இப்படி ஒரு ப்ராடக்ட் ஒன்று வருது.
ඔව්. ඊට පස්සේ අපිට මේකේ සෝස් ඇප්ලයි කරලා මේ අපේ ෆිලිං ටික තියෙන ඕන ස්ටෆ් එකක් දාලා ඉවරලා
இது வந்து அவங்களோட என்னென்ன ப்ராடக்ட் போடுறேன்னு அது பிட்சா மாதிரியே வந்து அப்படியே ப்ராடக்டை போட்டு
ඊපස්සේ මේක
இப்போ பார்த்தீங்கன்னா அதில் அந்த ப்ராடக்ட் வந்து ஒன்று இருக்குது. அது ஹீட் ஆகி
මේ ෆිනිෂින් ප්‍රොඩක්ට් එක තමයි මෙතනින් ඒවා මේක සෝස් එක දාලා
ம் ம் இதை பிறகு எல்லாம் சோஸ் எல்லாம் போட்டுட்டு இப்போ கடைசியாக வந்து ஹீட் அவனில் வைக்க போகிறாங்க. அவனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுன்னா இது அவனுக்கு போயிட்டு வரக்குள்ள அவனை அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி வைக்கிறீங்க. ஆகவே நீங்கள் ஒன் ரவுண்டுக்கு கீழே என்ன கூட ඇතිද තුනක්.
ඔව් දැන් අපි විනාඩි තුනක් බේක් කරන්න ඕන. විනාඩි තුනක් ඇතුළත බේක් කරාට පස්සේ මේ වගේ ප්‍රොඩක්ට් එක එනවා.
ம் ம் ආ
ඊට පස්සේ මේ චීස් මොසරෙල්ලා චීස් එක උණු වෙලා එන්නේ. අපි පාවිච්චි කරන මොසරෙල්ලා චීස්.
ඔව්
අපි විශේෂයෙන්ම පීසා වලට මොසරෙල්ලා චීස් තමයි පාවිච්චි කරන්නේ.
ඔව් මොසස් තමයි.
මේකේ තමයි අර අපි චීස් එක එන්නේ.
ආ ආ
ඊට පස්සේ ඒක අරගෙන තමයි මෙතන අපි ප්‍රොඩක්ට් එක අරගෙන මේ මේකල අපිට මේ රස ඒ කියන්නේ කස්ටමර් කෙනෙක් එනකන් අපිට මේක තියාගන්න පුළුවන්.
ඔව් කස්ටමර් ඔව් රයිට්.
ටයිම් ඩියුරේෂන් හදාගෙන this
அதாவது நீங்கள் ஹீட் பண்ணி எல்லாம் வச்சு இது ஃபினிஷ் ப்ராடக்டாக வந்து வருது. இந்த ஃபினிஷ் ப்ராடக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது கஸ்டமர்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி அது அதுவும் ஹீட்லேயே இருக்கும். அதை நீங்கள் ஒரு பிஸ்னஸாக செய்யலாம்.
Uh, Atif,
ஆதி ஆதிஃப் ஆதிஃப் நீங்கள் வந்து இதில் என்ன என்ன executive அப்படியே sales head of right.
uh, head of marketing. Uh, so Sip and Play is all about commercial kitchens. So what we do basically is uh, we set up your commercial kitchens from A to Z. So for instance, you are planning a business today, uh, a food business, food-based business. We will help you from your menu. Once you curate your menu, you can hand it over to us and we will design your entire kitchen, uh, give you a floor plan, source you all the equipments that you need uh, from A to Z. So uh, for example, you are planning to do a sandwich factory, so the tables required to like the toasters to the coffee machine, everything that you need, you can source it from us at the best prices, at the best quality.
Yes.
So that's what we do as Sip and Play. Also, we are the agent for Hambach. It's uh, a co- coffee, uh, coffee machine, espresso. So we have the single group, double group, uh, uh, all of those items, including the grinders, the Q eighteen, all of these items that you see, we are the agent. So uh, you can include the coffee machines. Everything is included. When we give you a quote quotation, uh, we give you the entire thing. So you can get the whole planning for free. The, the three D planning, the, the plan, the kitchen design and everything, we provide it for you for free. And uh, you can get all the equipments from us. So that's what we do best. We consulted now about uh, two hundred fifty kitchens at this moment and still running. So <laughs> uh, we thank you.
Okay, thank you thank you so much. இப்போ Chip and பிளேயில் வந்து சேல்ஸ் ஆஃப் ஹெட் வந்து இப்படியான விஷயத்தை சொல்லியிருக்காரு.
Mm.
சொன்ன விஷயத்துல என்ன, நீங்கள் இப்போ இன்றைக்கு ஒரு தொழில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னா எங்களால் முடியும் இந்த அடிக்கிற ஒரு காஃபி மெஷின் எடுக்கலாம், அல்லது ஒரு பிட்சா மெஷின் எடுக்கலாம், அல்லது அவங்களுக்கு ஃப்ரஞ்சைஸ் ஏற்ப ஃப்ரஞ்சைஸ் மூலமாக செய்ய போகிறீங்கன்னா ஃப்ரஞ்சைஸ் எடுத்து நீங்கள் கண்டினியூ அவங்க உங்களை வாட்ச் பண்ணி அவங்களுக்கு உங்களுக்கு உங்களை அவங்களோட சர்வீஸ் எல்லாம் தந்து உங்களை பிஸ்னஸ் டெவலப் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும், ஆஃப்டர் சர்வீஸ் தரக்கூடிய மாதிரி இருக்கும். அவ இப்படிப்பட்ட ஒரு கம்பெனியோட நாங்கள் இன்றைக்கு வந்ததில் பெருமைப்படுறோம். என்னடா இப்படியான விஷயத்தை வந்து மக்களுக்கு உங்களுக்கு தாரத்துக்கு நாங்கள் பெருமைப்படுறோம். அது நீங்கள் இலங்கையில் எந்த எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இவங்களோட ஹேம்பேக் ஹேம்பேக் பிராண்டில் வந்து கொஃபி மிஷின் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் செய்கிறாங்க. இவங்க சிப் அண்ட் பிளே நீங்கள் அவங்களோட வெப்சைட் அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸ் தாரம், அவங்களோட ஹெட் ஆஃப் சேல்ஸ் நம்பர் தாரம், அதை நீங்கள் மீட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you brother.